வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு பிலாசபிக்கலாக ஒரு விஷயம் பேசலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ வெல்வதற்கு என்னதான் வழி, எப்படி வெல்வது அப்படிங்கிறது என்கிட்ட வழி கேட்டிங்கன்னா என்கிட்டயும் வழி கிடையாது. நானும் போராடிட்டு தான் இருக்கேன். இந்த போராட்டங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த போராட்டத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், எந்த மாதிரியான நூல்களை வாசிக்கிறோம், எப்படி வந்து சில விஷயங்கள்லேருந்து தவிர்த்து நம்ம வந்து வெளியே இருக்கோம். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய தோல்விகளை சந்திச்சுட்டு வர்றதுனால தோல்விகளை பற்றி பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு நம்புறேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 9 வருஷம் ஆயிடுச்சு. பார்க்க கிட்டத்தட்ட ஒரு 9 வருடங்கள் வந்து நிறைய தோல்விகளை பார்த்துட்டு வந்திருக்கோம். நிறைய தோல்விகளோட தான் நிற்கிறோம். எப்படி வாழ்றதுன்னே தெரியல, எப்படி அடுத்த கட்டத்தை வந்து முன்னெடுத்து செல்றது அப்படிங்கிறதும் தெரியல. பட் இருந்தாலும் வந்து இருக்கக்கூடியது ஒரு வாழ்க்கை தானே, அதில் போராடி பார்த்துடலாம்ல, எப்படியா இருந்தாலும் இந்த வாழ்க்கையை வாழலாம், வாழ்ந்துருவோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம வாழ்வோம், நம்ம போராடுவோம் அப்படிங்கிறத வந்து இந்த வாழ்க்கை வந்து கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு வந்து சொல்றேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 9 ஆண்டுகள் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த ப்ரிப்பரேஷன்ல இருக்கிறதுனால நிறைய தோல்விகளை சந்திக்கிறோம். சந்திச்சு அதுலேருந்து வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து முதல்ல ஒரு 6-7 வருஷங்கள்லாம் வந்து இந்த குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி, that means வந்து என்ன அப்படின்னா ஒரே நேர்பார்வையிலேயே ஓடிட்டோம். ஸோ அப்புறம் தான் வேற சிட்டியாக வழிகள் இருக்கு. ஸோ அப்படிங்கிறத நோக்கி முன்னேற்சி வந்து எடுக்கிறோம். இது என்ன வேணாலும் நடக்கலாம். ஒரு வேளை வெற்றி பெறலாம், வெற்றி பெறாமலும் இருக்கலாம். அது என்ன நடந்தாலும் வந்து அதுக்கான பக்குவத்தை அந்த வாழ்க்கை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருச்சுன்னு நம்புறேன். ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தோல்விகள் அப்போ என்ன பண்ணுவோம், நிறைய அழுவோம். நிறைய அழுது வந்து நம்ம இருக்கிறதே வந்து வேஸ்ட் தானா, நம்ம ஏன் உயிர் வாழ்றோம், நம்ம வந்து நான் அடுத்த நாள் வந்து இருக்க வேணாம், பேசாம இறந்துட்டோம்னா நம்ம வந்து நிம்மதியா போய் சேர்ந்துடலாமே. ஸோ வாழ்றதை விட இழக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இறக்கிறதுக்கு that means அந்த மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் வந்து முடிவு பண்றதுக்கு, அந்த முயற்சி பண்றதுக்கு ரொம்ப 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 தைரியம் தேவை. அந்த இறந்து போகிற அளவுக்கான தைரியங்கிறது வந்து என்கிட்ட சத்தியம் கிடையாது. அதுக்கு நான் வந்து என்ன பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போராடிடலாம். போராட்டம் தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. என்ன நடக்கும் அப்படிங்கிறதுலாம் எனக்கும் தெரியவே தெரியாது. நான் இந்த மாதிரி இந்த போராட்டங்களை சந்திக்கும் போது நான் என்ன பண்றேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ரன்னிங் பண்றேன், எக்ஸசைஸ் பண்றேன், பிசிக்கலா வாக் பண்றேன். ஸோ என்ன நான் எப்படியாச்சும் என்னை வந்து தகவமைத்துக்கணும், என்னை வந்து that means என்ன நான் வந்து நம்பணும், என்ன நம்பணுங்கிறதுக்காக தான் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது ரன்னிங் எக்ஸசைஸ் இதெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது என்ன மெருகேத்துது, என்னோட கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து இன்க்ரீஸ் பண்ணுன்னு வச்சுங்களேன். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய விஷயத்துல நான் வந்து இது நம்புனா இது நடக்கும் அப்படின்னு நான் பேசவே மாட்டேன். என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, any form of spirituality, Jainism, Buddhism, Zoroastrianism, எந்த ஃபார்மாக இருந்தாலும், அதை வந்து சிவனை ஃபாலோ பண்ணுறவங்க இருந்தாலும் சரி, இயேசுவை ஃபாலோ பண்ணுறவங்க இருந்தாலும் சரி, நபிகள் நாயகத்தை அல்லாவை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்பிரிச்சுவாலிட்டி வந்து என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு டிசிப்ளினை வந்து கற்றுத்தரும். ஸோ அந்த டிசிப்ளின் தான் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, so ultimate form of discipline வந்து எது இதில் கிடைக்குதுன்னா, ஒன்று ஸ்போர்ட்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவாலிட்டி. இது ரெண்டுத்துமே நான் வந்து ரொம்ப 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 தீவிரமாக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பயன்படுத்துறேன். என்ன மாதிரி ஒரு சோம்பேறியை நானே பார்த்ததே கிடையாது. ஆனா இப்போ நான் அந்த மாதிரி சோம்பேறித்தனத்தோட இருக்கேன்னா அது வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த சேஞ்சஸ் வந்து நல்லாவே தெரியுது. ஸோ இந்த போராட்டங்கள்ல வந்து யார்ட்டையாச்சும் நம்ம வந்து பகிர்ந்துக்கணும்னு நினைப்போம். நம்ம தோல்வி வந்து தோல் சாய்ந்து நம்ம வந்து ஏதாச்சும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோல்விகளை நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஹேண்டில் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாசிக்கிறேங்க. அந்த வாசிப்பு தான் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து ஒரு கட்டத்துக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவோ அடி வாங்கிட்டோம், இந்த அடியும் வாங்குவோம், இதுல இருந்து மீண்டு வருவோம் அப்படிங்கிறதான். ஸோ அதுல முக்கியமான ஒருத்தவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சன். இந்த பர்சன் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவரோட புத்தகங்கள் வந்து நான் நிறையவே வாசிக்கிறேன். இதுல இருக்கக்கூடிய வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா, நிறைய மகாத்மாக்கள் வந்தார்கள், வந்தார்கள், வருவார்கள், வந்தார்கள், போனார்கள். ஆனா வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், தீண்டப்படாதவர்கள் மட்டுமே வந்து என்னவா இருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 1000 ஆண்டுகளாவே வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தீண்டப்படாதவர்களாவே இருக்கிறாருங்கிற ஒரு அது வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரி சொல்றேன். என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா விசாவுக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு சின்ன ஒரு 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 அவர் வந்து ambedkar வந்து நிறைய கட்டுரை எழுதுவார். ஸோ அப்படி எழுதிருக்கக்கூடிய கட்டுரையில என்ன பண்ணிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா விசாவுக்காக காத்திருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கட்டுரை எழுதியிருப்பாரு. ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்ததுனாலேயே அவர் கல்வி அறிவு பெற்றுட்டார். கல்வி அறிவு வந்து பெற்றுட்டாரு. கல்வி அறிவு பெற்றதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த தெருக்குள்ளார போறதுக்கு வந்து அவர் பிறந்த சமூகம் வந்து தடுக்குது. ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இது இந்த பெரிய ஜாதிகளை சார்ந்தது அப்படிங்கிறதுனாலே தடுக்குது. ஒரு மனிதன் வந்து உயர வேண்டும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கல்வி ஒன்று தாங்க முக்கியமான விஷயம். ஸோ அப்படி அந்த விசாவுக்காக காத்திருக்கிறேன் அப்படிங்கிற அந்த கட்டுரையை வந்து நான் வாசிச்சு முடிச்சோடனே எனக்கு வந்து கண்ணுல இருந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பொல பொலன்னு தண்ணி. இப்போ நாம நம்ம அப்பா அம்மாவை பார்த்திருப்போம். ஸோ ரீசெண்டாக வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய அப்பா ஒரு டைம் சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட சொன்னாரு, கிட்டத்தட்ட ஒரு 30-35 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பம்பாய்க்காக வேலைக்கு போயிருக்காங்க. பம்பாய்க்கு வேலைக்கு போறப்ப என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ரெண்டு கையும் வந்து என்ன அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 பேர் வந்து உள்ளார போய் ட்ரைனிங்ல இருக்காங்க. ட்ரைனிங்ல இருக்கும்போது ரெண்டே பேரை மட்டும் தான் வேலைக்கு எடுக்கிறாங்க. ஸோ அப்படி ரெண்டு பேரை எப்படி வேலைக்கு எடுத்தாங்கன்னா அந்த ஒரு 15 நாள் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் 20 நாள் கிட்டத்தட்ட என்ன இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வேலை வந்து ட்ரைனிங் வச்சு தான் அதுக்கப்புறம் வேலை எடுத்திருக்காங்க. அதுல ரெண்டு பேர் தான் வேலை எடுத்தாங்க. அதுல எங்க அப்பாவும் ஒருத்தவரும். எப்படி எடுத்தாங்க அப்படின்னா வந்து கையை தொட்டு பார்த்தாங்கன்னா காப்பு யாருக்கெல்லாம் காய்ச்சிருக்கோ அவங்கள மட்டும் தான் எடுத்தாங்க. அதுல இவருக்கும் இன்னொருத்தருக்கும் வந்து காப்பு வந்து காய்ச்சிருக்கு. ஸோ இதை ஏன் இப்ப நான் பகிரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அவர் படாத கஷ்டத்தையே நான் பட்டுட்டேன். ஸோ அந்த மனிதன் படாத கஷ்டத்தையா பட்டுட்டேன். இது ரியல் லைஃப் எனக்கு மட்டுமே தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட பகிர்றேன். ஆனா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு மனிதன் ambedkar. ஸோ அவரை பத்தி நான் ஏன் பேசணும் அப்படின்னா வந்து அந்த மனிதன் சந்தித்த ஒடுக்குமுறையை வந்து எவராவது சந்திப்பார் என்றால் இந்த காலகட்டத்தில் ஒரு நூற்றாண்டுக்கு முன்னமே வந்து எவ்வளவு பெரிய புறக்கணிப்பை ஒரு மனிதன் சந்தித்திருப்பான் அப்படிங்கிறத நினைச்சாலே வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மனம் வந்து ஒரு ஒரு ரணத்தை, ஒரு வலியை, ஒரு சொல்ல முடியாத துயரத்தை தான் வந்து ஏற்படுத்துது. ஸோ அப்படி வாசிக்கும் போதுதான் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 நெருடலா இருந்தது. இப்படிதான் அந்த சமூகம் இருந்திருந்தா முன்னாடி. ஸோ நம்ம வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த சமூகத்துல தான் நம்மளும் வாழ்ந்திருக்கோமா, வாழ்ந்துட்டு இருக்கோமா அப்படிங்கிறத நினைச்சாலே ஒரு பெரிய கில்ட்டா இருக்கு.
இதுக்கெல்லாம் எதிர்த்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஆயுதம் கல்வி ஒன்றுதான். இறுக பற்றி கொள்ளுங்கள் கல்வி. கல்வி ஒன்றுதான் உங்களை வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கரை சேர்க்கும். அது எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது வந்து உங்களோட கல்வி தான். இப்போ அடுத்த கட்டத்துல வந்து நம்ம இப்ப பார்க்க போறோம்னா இன்னொரு விஷயமும் நல்லா சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகம். ஜனநாயகம் என்பது ஒரு கூட்டு வழிபாடுன்னு வச்சுக்கோங்க. அந்த கூட்டு வழிபாடுங்கிறது வந்து எல்லாருமே சேர்ந்துதான் வழிபடணுமே தவிர இன்னார் இவர்கள், அன்னார் அவர்கள், இன்னாருக்கு முதல் மரியாதை, இன்னாருக்கு அடுத்த மரியாதை என்பதெல்லாம் தாண்டி ஜனநாயகம் என்பது ஒரு கூட்டு வழிபாடு. அவரு எப்பேற்பட்ட ஒரு வழிகளை கடந்து வந்தனால வந்து இந்த மாதிரி வரிகள்லாம் எழுதியிருப்பாரு அப்படிங்கிறத வந்து ஒடுக்குமுறை எங்க நடந்தாலுமே அது அநியாயம், அது அநியாயம் தான். அதை இன்றைய சமூகம் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லோருமே தட்டி கேட்கணும். ஸோ நான் தட்டி கேட்பேன். அது என்ன நடக்குதுனாலும் என்ன நடந்தாலும் சரிதான், நம்மளுக்கான பிரச்சனைகளுக்காக நம்ம எப்படி இறங்கி போராடுறோமோ அதே மாதிரி இந்த சமூகத்துக்கு நம்மளால ஏதாச்சும் பயன் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து. ஸோ ஏன் ambedkarஐ பத்தி பேசுறேன் அப்படிங்கிறதுல முக்கியமான விஷயம், இந்த புத்தகம் வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ambedkar ஐயாவோட நாயகன் ambedkar அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நன்சை பதிப்பகம் போட்டது. ஒரு சின்ன புத்தகம் தான், ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா that means இது இவர் வந்து கைப்பட எழுதினது. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன அப்படின்னா ambedkar வந்து என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு இந்துவாக பிறந்து விட்டேன், ஆனால் நான் இறக்கும் போது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்துவாக இறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி தான் அவர் வந்து என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா புத்த மதத்தை வந்து தழுவிப்பாரு. எப்ப 1956 வந்து தழுவிருப்பாரு. ஸோ அது மாதிரி என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த புத்தரும் தம்மம்ங்கிறது ஒரு ஃபுல்லா பிலாசபிக்கலா தான் இருக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான விஷயம் தான் இது. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க பேசின விஷயங்கள் அதை வந்து தொகுத்து தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து மொழிபெயர்த்து வந்து கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ ரொம்ப ரொம்ப அருமையான புத்தகம். இதை ஏன் பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன்னா வாசிக்க வேண்டும், ambedkarஐ ஏன் நாம் பின்பற்ற வேண்டும், ambedkar நாம் எல்லோருக்குமான ஒரு அறிவுச்சுடர் அப்படிங்கிறத நான் வந்து முன்னிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது ஏத்துக்கிறதும் ஏத்துக்காம இருக்கிறதும் அவங்கவுங்க மனநிலைமை பொறுத்தது. பார்க்கலாம். அடுத்து வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வாலி, kavingar vaaliயை பத்தி பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போதுமே நான் ஒரு கவிதை வந்து எனக்குள்ளார வச்சுக்கணும்னு நினைப்பேன். அது என்னைக்குமே வந்து என் கூட இருக்கணும் அப்படின்னு நினைப்பேன். எந்த அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும் அப்படிங்கிற ஒரு கவிதை வந்து எனக்கு ரொம்ப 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 அது எல்லாருக்குமே கனெக்ட் ஆகக்கூடிய விஷயம்னு நான் வந்து நம்புறேன். ஸோ அப்படி அந்த ஒரு கவிஞன் அப்படி எழுதி போன வரி வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மற்ற பாடல்களையும் சரி, என்னோட சோகங்கள் வந்து எனக்கு மட்டும் தானே சொந்தம், நான் யார்கிட்ட வேணாலும் பகிர்ந்துக்கலாம். அப்ப இருந்து ஒரு 5 நிமிஷமோ ஒரு 10 நிமிஷமோ வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு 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 ஆறுதல் கிடைக்கும். அது ஒரு 5-10 நிமிஷத்துக்கு தான் கிடைக்கும். வாழ்க்கை முழுக்க கிடைக்குமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா உனக்குள்ளார நீ கொடுக்கக்கூடிய ஒரு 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 பாசிட்டிவ் திங்கிங், ஒரு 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 ஆறுதல்கள் வந்து உனக்குள்ளார இருந்து கிடைக்கிறது மட்டும் தான் என்ன இருக்கும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி போவோம். ஸோ எப்போதுமே வந்து ஆப்டிமிஸ்டிக்கா திங்க் பண்ணுங்க. That means பாசிட்டிவிட்டியா திங்க் பண்ணுங்க. இப்போ என்கிட்ட வந்து எனக்கு வந்து என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தோல்விகள்லாம் சந்திச்சு வந்துட்டு அப்புறம் எனக்கும் நிறைய அந்த மாதிரிலாம் தாட்ஸ்லாம் வந்துருங்க. என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த வாழ்க்கையே வேணாம், ஒரே வெறுப்பா இருக்கு, நம்மளும் போயிடலாம் அப்படின்லாம் நான் நினைச்சிருக்கேன். பட் இருந்தாலும் இவ்வளவு தூரம் நம்ம போராடிட்டோமே, அடுத்து என்னதான் நடக்கும் அப்படிங்கறத வந்து நம்ம ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை என்கிட்ட இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா என்னோட வாசிப்பு தான் முக்கியமா கொடுக்குது. வாசிப்புக்கு அப்புறம் என்னோட உடலை நான் கவனிச்சு கொள்ற விதத்தினால அதுவும் எனக்கு ஒரு பாசிட்டிவ் கொடுக்குது. அதே மாதிரி வந்து நிறைய நூல்கள் வாசிக்கிறதுனால தான் பாசிட்டிவ் திங்கிங்கும் அதிகமா வருது. இந்த சமூகத்துக்கு நம்ம ஏதாச்சும் செய்யணுங்கிற ஒரு விஷயமும் அதுவும் நிறைய பாசிட்டிவ் திங்கிங் இருக்கிறதுனால தான் வருது. பார்க்கலாம், வெற்றி நிச்சயம், நாளை நமதே. அதுக்கு இன்று உழைப்போம், இன்று உழைத்துக் கொண்டே இருப்போம். உழைப்பு மட்டும்தான் நம்ம கையில் இருக்கிறது.
ரிசல்ட் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். ஏற்றுக்கொண்டு மீண்டும் போராடுவோம். போராட்டமே நமது வாழ்க்கை. போராடி கொண்டே இருங்கள். ஒரு நாள் அந்த சிம்மாசனம் உங்களை வந்து அடையும். அதுவரை உழைத்துக் கொண்டிருங்கள். சிம்மாசனம் வந்த பிறகு இன்னும் அதிகமாக உழையுங்கள். நன்றி. உங்கள் Arun Srinivasan.